வணக்கம். நான் மாதவரம் வழக்கறிஞர் ஏழுமலை. அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளில் உங்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை முதலில் சொல்லிக்கொள்கிறேன். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நாம தமிழ் தேசிய அரசியலை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் இன்று தமிழகம் எங்கும் சீமான் தலைமையில் இளைஞர்கள் வேகமாக நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சாட்சியே 2 வாரங்களுக்கு முன்னால் நடந்த தமிழகம் எங்கும் நடந்த உறுப்பினர் சேர்க்கை முகாமே அதற்கு சாட்சி. இதையெல்லாம் பார்த்து பொறுத்து கொள்ள முடியாத இந்த திராவிட அடிவருடிகள், திராவிட ஒட்டு திண்ணைகள், அறிவாலயத்தின் காவலாளிகள், அறிவாலயத்தில் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்ற பிச்சைக்காரர்கள், அங்கு எப்போது எவ்வளவு போடுவார்கள் அதை எடுத்துக்கொண்டு நாம் தமிழ் தேசியத்தை எப்படி சிதைக்கலாம் என்று காத்து கொண்டிருக்கின்ற கயவாணிகள், களவாணிகள், இப்படியெல்லாம் திராவிடத்திலிருந்து இன்று புறப்பட்டு விட்டார்கள். அந்த திராவிடத்தின் அடிவருடி தான் இந்த அண்டா செந்தில், பரோட்டா வீச்சு செந்தில் என்று சொல்லக்கூடிய அறிவாலயத்தின் வாசலிலே காவல் காத்து கொண்டிருக்கிறோம். ஒரு அறிவாலயத்தின் நாய் என்று கூட சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு கேவலமான நாய் தான் இந்த அண்டா செந்தில். இதுல வேற இவர் பெருமையா சொல்லிக்குவார், நான் வந்து நல்லை தமிழானே அப்படின்னு. கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணியே இல்லாம இந்த வார்த்தையை சொல்லணும்னா நல்லை தமிழர்லாம் உன்னை வந்து போட்டு மெதி மெதி மிதிப்பான். இதுல வேற சொரணம் இல்லாம வேற நான் நல்லை தமிழன்னு வேற சொல்லிக்கிறது. திராவிட கைக்கூலின்னு சொல்ல, திராவிடத்தின் கைக்கூலின்னு சொல்லு, அது சரியா இருக்கும், அது ரொம்ப அற்புதமா இருக்கும், உனக்கு வந்து சிறந்த பட்டமா கூட அது இருக்கும். ஆனா நீ வந்துட்டு தமிழ் தேசியத்தை சீமான் அவர்களை பற்றி என்ன அவ்வளவு கேவலமா, என்ன அவ்வளவு கூட இப்போ வாங்கிட்டே நீ அவனுக்கிட்ட? டேய், ஏதாவது வாங்கலாம், வாங்கின்னு குறைக்கலாம். நாய் எவ்வளவு குறைக்கணும், அது போடுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் குலைக்கும். நம்ம அன்னைக்கு போடுறாங்க அந்த தீனிக்கு ஏற்ற மாதிரி தான் குலைக்கும். ஆனா போடுற தீனிக்கேத்துக்க விட அதிகமா குலைக்கிற நாய் ஏங்கன்னு பார்த்தோம்னா இந்த அண்டா செந்தில் தான் ரொம்ப குறைக்கிறான். இப்போ ரொம்ப ரொம்ப குறைக்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ அதிகமா போடுறாங்க போல. இது இன்னும் யார என்னென்ன போடுறாங்கன்னு தெரியல. அதையெல்லாம் நல்லா வாங்கி மூட்டை கட்டிட்டு தின்னுட்டு இவன் வந்து பேசுறது இப்போ ரொம்ப அதிகமா இருக்குது. ரொம்ப ஓவராலாம் பேசாத, ஏன்னா என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு எங்க நாம் தமிழர் கட்சிக்காரெல்லாம் சேர்ந்து இது ஏதோ ரெட்டைக்கால் நாயின்னு சொல்லி அப்புறம் காலைகளை உடச்சு போட போறாங்க. அப்புறம் நீ ரெட்டை காலில் ஒத்த காலில் தான் நீ நடக்க வேண்டியது வரும். அப்புறம் ஒத்த காலில் நடந்து போனேன்னா இந்த நாய் எங்கேயோ அடி வாங்கியிருக்கிற நாய், ஆனால் இந்த நாய் இருந்தால் சரியா இருக்குன்னு போற வரலாம், அப்புறம் உன்னை அடிப்பான். அந்த அளவுக்கு நீ ஆளாயிடாத. சீமானை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதி வேணும், தமிழ் தேசியத்தை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதி வேணும். என்ன இந்த தகுதியெல்லாம் இல்லாத நீ அனாதை பைய, ஒரு திராவிட அனாதை, தமிழர்களை பார்த்து, தமிழ் தேசியத்தை பார்த்து, சீமானை பார்த்து ஓட ஓட அடிச்சிருவியா? நீ காலை உடச்சிருவியா? அப்ப நீ வந்து உடை பண்ண அப்ப இங்க சட்டம் ஒழுங்கு அவ்வளவு சீர்கெட்டு போயிருக்குன்னு தான் அர்த்தம். என்ன அது திராவிடத்தின் சட்டம் ஒழுங்கு எல்லாம் சொல்றாங்க. இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா சொல்றான், தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு ரொம்ப கேடுகட்டு போயிருக்குது, எங்க பார்த்தாலும் பெண்கள் பாலியல் பலாத்காரத்துல வந்து மாட்டிக்கின்னு இன்னைக்கு வந்து தவிக்கிறாங்க. அதுக்கு வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த இதுவே சாட்சி. இப்போ ஒரு பெண் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பெண் வந்து பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க, பண்ண செய்யப்பட்டிருக்கிறா. இது மாதிரி பல வழக்குகள் வந்து இப்போ தொடர்ச்சியா வந்து பாலியல் வழக்குகளாகவே வந்துகிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் வந்து இந்த பாலியல் வழக்குகளை வந்து இவன் வந்து மூடி மறைக்கிறதுக்கு பேசுற பேச்சுகள் வந்து சீமானை பத்தி பேசினா எல்லாம் வந்து மறைஞ்சிடும் அப்படின்னு நினைச்சு பேசுறவன் தான் இந்த திராவிட செந்தில். நீ காலை உடைப்ப, நீ காலை உடைச்சிருவன்னா நாங்க எல்லாம் உன்னை வேடிக்கை பார்த்துன்னு இருப்போமா? டேய், நீ என்னைக்குடா நீ வெளியே வர அதை சொல்லிட்டா நீ பார்ப்பான். நாங்க தினந்தோறும் வெளியே வரோம். எங்க அண்ணன் தினமும் வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் சுத்தின்னு தான் இருக்கிறாரு. நீ என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ வெளியே வா. நீ வெளியே வந்து நாம் தமிழர் கட்சி மேடை போட்டு பேசுறோம், அங்க வந்துட்டு நீ பேசு. நீ அடி வாங்குறியா இல்ல அங்க இருக்கிற பொதுமக்கள் வந்து இனமான உள்ள தமிழ் மக்கள் வந்து உன்னை அடிக்கிறாங்களா? நீ ஒத்த காலோட ஓடுறியா? என்ன சின்ன பசங்களாம் சொல்லுவாங்க ஒண்ணு, எங்கேயோ போச்சு நாய் அடி வாங்கின்னு வந்தது ஒத்த காலில் ஓடுது அப்படின்னு. அந்த மாதிரி நீ வந்து ஒத்த காலில் ஓடுற நிலைமை உருவாக்கிடாத. அதனால தெளிவா சொல்லிக்கிறோம், இந்த மாதிரி வன்முறையா பேசுறத, வக்கனையா பேசுறத, கேடுகட்டுத்தனமா பேசுறத, என்ன சட்டம் ஒழுங்கு சீர்குலைகிற வகையில பேசுறத நீ நிறுத்திக்க. இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி உன்னை வந்து சும்மா விடாது. தெளிவா சொல்லிட்டோம், அதை பார்த்துக்க. இவர் வந்து கலைஞரின் மிகப்பெரிய அபிமானியா, கலைஞரின் மிகப்பெரிய அபிமானி இருந்துக்க. கலைஞர் பாதையை மோசமான பாதை, கேவலமான பாதை, கேடுகட்ட பாதைன்னு சொல்லிட்டான் சீமா அப்படின்னு ஏற்கனவே தான் சொன்னேன் நான். உண்மையை தான் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு. இதுல உனக்கு என்னடா அப்பப்போ உனக்கு பொத்துன்னு பொத்துன்னு வருது? உண்மையை தானடா சொன்னாரு கலைஞர். வந்து ரொம்ப நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய நன்மைகள் செஞ்சுட்டாராம், ரொம்ப பாடுபட்டாராம், ரொம்ப. டேய், கலைஞர் பாதை என்ன? சர்க்காராவில் ஊழல் செஞ்ச பாதை தானே. கருணாநிதி பாதை என்ன? பூச்சி மருந்துல ஊழல் பண்ண பாதை தானே. கருணாநிதி பாதை என்ன? அவன் பொண்ணு கனிமொழி 1.75 லட்சம் கோடியை அடிச்சுட்டு டெல்லியில திகார் ஜெயில இருந்த பாதை தானே. இதுல எந்த பாதை உன்னை சரியான பாதை அதை சொல்லு. திருட்டு பயல, நாங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். கருணாநிதி பாதை, இந்த பாதை எல்லாம் சரியான பாதையா? எவ்வளவு ஏரி இருந்தது இந்த நாட்டுல? ஐயா காமராஜர் விட்டுட்டு போகும்போது எத்தனை ஆயிரம் ஏரி இருந்தது? இன்னைக்கு இருக்கிற ஏரிகளின் கணக்கு என்ன? 70% ஏரி இன்னைக்கு காணாம போச்சு. 30% ஏரி தான் இருக்குது. எப்ப காணாம போச்சு? இந்த திருட்டு திராவிட ஆட்சியில, நீ சொல்ற கருணாநிதி ஆட்சியில இருந்த போதுதான் இந்த ஏரி எல்லாம் காணாம போச்சு. எங்கடா போச்சு? முட்டா பயல, முட்டா பயல, கேடுகட்ட பயல. அப்ப இது கருணாநிதி பாதை மோசமான பாதையில இது என்னடா வந்து எங்க காமராஜர் பாதையா, இல்ல கக்கன் பாதையா, இல்ல எங்க ஐயா ஜீவா பாதையா, இல்ல எங்க முன்னோர்கள் எங்க அண்ணன் சொன்னாரு வள்ளலார் பாதை, எங்க வள்ளுவன் பாதை, கம்பன் பாதை, இளங்கோ பாதை அப்படின்னு சொன்னாரு, அந்த பாதையா? பண்ணது ஊழல். இதுல மட்டுமா ஊழல்? உங்க கருணாநிதி பாதை கேடு கட்ட அந்த கால்வாய் இருக்குது பாரு, சென்னையை சுத்தி ஓடுது பாரு, கூவம் கால்வாய். கூவம் கால்வாயில கோடிக்கணக்கில் கொள்ளடிச்ச பாதை தானே உங்க பாதை. இதை விட ஒரு கேடு கட்ட பாதை ஏதாவது இருக்க முடியுமா? கருணாநிதி சொல்ல போனா கூவம் ஆத்துல போட்ட பணம்லாம் எங்கடா போச்சுன்னா அது கூவம் ஆத்துல கூவத்தோட அடிச்சுன்னு போயிடுச்சு. இப்படிப்பட்ட கேடு கட்ட பாதை என்னடா? டேய் பரதேசி பரதேசி, என்னடா அண்டா செந்தில் உனக்கு? நாங்க நாம் தமிழர் கட்சி எவ்வளவு கேவலம் கேட்கறோம், உனக்கு சொரணையே இல்லையாடா உனக்கு? இனிமேல் நாங்க திட்ட போறலடா, இனிமேல் எங்க மகளிர் அணி தான் விட்டு உங்களுக்கு வந்து வச்சு வாங்க போறாங்க பாரு. உனக்கு வந்து எங்களை மாதிரி வந்து ஆண்கள் வந்து பதில் சொன்னா அதுக்கு சரியா இருக்காது. இனி எங்க மகளிர் பாசறை பெண்கள் இருக்கிறாங்க, அவங்கள விட்டேன்னு வச்சுக்க, உன்னை எதால அடிப்பாங்கன்னு தெரியாது, அதால நீ அடிப்படுவ. அதனால சீமானை பத்தி பேசுறத இனிமேல் வந்து நீ நிறுத்திக்க. உன் பாதை ஓணுன்னா கருணாநிதி பாதை ஓணுன்னா நீ போ, அறிவாலயத்துக்கு போ, அறிவாலயத்து வாசல்ல பிச்சை எடு. அந்த கோபாலபுரத்துக்கு போ, கோபாலபுரத்து வாசல்ல பிச்சை எடு. இல்ல அங்க போ, ஸ்டாலின் இருக்கிறாரு வேளச்சேரியில, அந்த வாசலுக்கு போ, அங்க போய் நீ பிச்சை எடு. நீ பிச்சை எடுக்கிறதுன்னு முடிவு போயிட்டு பிச்சைக்கார பையன் முடிவாகி போச்சு. நீ எடுக்கிற பிச்சை ஏன்டா இங்க வந்து தமிழ் மக்களை வந்து எடுக்கணும்னு சொல்ற? இந்த கேடுகட்ட பாதையை வந்து என் மக்கள்கிட்ட வந்து எடுத்து போய் இந்த மாதிரி அருமையான பாதை, அந்த பாதையெல்லாம் கூட காட்டுக்கிடாம எங்க வரீங்க மறுபடியும். இந்த பாதையெல்லாம் ஒழிக்கணும் தானே எங்க அண்ணன் சீமான் 15 வருஷமா போராடுறாரு. உடனே இவர் வந்து முத்திரை குத்துருவாங்க, RSS பிஜேபியினோட பி டீமு, கேடுகட்ட பயல, கேடுகட்ட பயல. டேய், நாங்க என்னைக்கடா வந்து பிஜேபியோட நாங்க பேசியிருக்கிறோம், பிஜேபி பத்தி பேசியிருக்கிறோம், பிஜேபியோட கருத்துக்களை நாங்க என்னைக்காவது ஏத்துக்கிட்டு இருக்கிறோமாடா? இன்னைக்கு போற திட்டங்கள்லாம் நீ எத்தனை வந்து அமுல்படுத்துற பரதேசி கூட்டம் திமுக கூட்டம். அப்ப யாரா வந்து பிஜேபியோட பி டீமு?
10, 15, 15 வருஷத்துக்கு முன்னாடி போய் இங்க இருந்து ஓடி போய் அம்மையார் ஜெயலலிதா பார்ப்பனர் என்று சொல்லக்கூடிய பாப்பாத்தி என்று சொல்லக்கூடிய ஜெயலலிதா கூட வாஜ்பாய்க்கு வந்த ஆட்சி உட்கார்ந்த ஆட்சியை வாபஸ் வாங்கின்னு வந்துட்டாங்க. இனிமேல் வந்து உங்களுக்கு வந்து நான் கொடுக்க மாட்டேன்னு 13 மாசத்துல கதையை முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அதன் பிறகு போய் அந்த பிஜேபிக்கு பி டீமா தோல்ல கை போட்டு தமிழ்நாட்டு கூட்டுக்கு வந்தவன் யாரா? கேடுகட்ட பயலை, கேடுகட்ட பயலை. இவர் வந்து ஒரு நல்லை தமிழான மானம் கட்டவனே. நீ எல்லாம் ஒரு தமிழ்நாடா, நீ மானம் கட்டவனே. உன்னெல்லாம் அவன் அந்த முக்தார் இந்த முடம் மலை முருட்டி முக்தாரம் துப்பு அம்பர் அது மாதிரி தான் உன் மூஞ்ச பார்த்து தூ அப்படின்னு வந்து துப்பணும். அப்படிதான் இன்னைக்கு வந்து நீ பேசுற பேச்சுக்கெல்லாம் அப்படிதான் இருக்குது. இனிமேல் இப்படி பேசுனீங்கன்னா எங்க பொம்பளைங்களை விட்டு உன்னை வந்து எப்படி துப்புவோன்னு தெரியாது, எப்படி அடிப்போன்னு தெரியாது. என்ன கொஞ்சம் உஷாரா இருந்துக்க. இனிமேல் தமிழ் தேசியத்தை பத்தி நீ பேசணும்னு வச்சுக்கினே வச்சுக்க. தமிழ் தேசியத்தை பத்தி ஒரு பேசுறார். அதாவது சீமான் மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக பிஜேபிக்கு அனுசரணையாக அவர் போய்கொண்டிருக்கிறார். அதனால் அவர் பெரியாரை எதிர்க்கிறார். பெரியார நாங்களோட எதிர்க்கிறோம், நாங்களாடா எதிர்க்கிறோம். டேய் போய் கருணாநிதியை கேளுடா, அவர் பத்துன்னு இருப்பாரு, அவர் போய் இதுல பீச்சில் அவரை போய் தட்டி எழுப்பி கேளுடா, பெரியாரை தூக்கி போய் குண்டர் சட்டத்துல போடாம ஏன் இந்த கிழவனை வெளியே வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னது யார் தெரியுமா? உங்க கருணாநிதி தானே காக்கர் கலைஞர்னு சொல்லி பீத்திக்கிறிய, அவர் தான்டா சொன்னாரு, இந்த கிழவனை ஏன் இன்னும் வெளியே வச்சிருக்கிறீங்க, குண்டா சட்டமே உள்ள போடுங்க, ஏன் இன்னும் வெளியே வச்சிருக்கீங்கன்னு சொன்னவர் யார் தெரியுமா? உங்க கருணாநிதி தான். அவர் தான் பார்த்து கேட்டாரு. இன்னைக்கு கேட்கிறாரு இல்லையா பெரியாரு இப்ப பேசினார் எங்க அண்ணன் சொன்னதுக்கு இன்னைக்கு இவ்வளோ எல்லாம் குதிக்கிறீங்களே, அன்னைக்கே வந்து கருணாநிதினா சொன்னார் தெரியுமா பெரியாரை பார்த்து, இந்த பெரியாரை நான் கேட்கிறேன், உங்களுடைய தாயார வச்சிருந்தார வெங்கடசாமி, வெங்கடசாமி அவரு எங்கத்தி ஆளு, எங்கிருந்து வந்தாரு அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாரு. பெரியாருடைய தாயார அவருடைய கணவன் வெங்கடசாமி அவங்கள வந்து வப்பாட்டியா வச்சிருந்தாராம். இதை நான் சொல்லலப்பா, கருணாநிதி தான்ப்பா சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் நான் சொன்னேன்னு நினைச்சுக்காதீங்க, போய் உங்க ஏடுகள்லாம் எடுத்து பாருங்க. கருணாநிதி கேட்டுக்கிறாரு, 4 கேள்விகள் கேட்டிருக்கிறாரு. என்ன வப்பாட்டியா வச்சிருந்தாரு வெங்கடசாமி, அவரு எங்கிருந்து வந்தாரு, அவருடைய பூர்வீகம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அப்புறம் அந்த வெங்கடசாமிக்கு பின்னாடி இருக்கிற பூர்வீகம் என்ன, இதெல்லாம் எனக்கு தெரியும், அதனால இந்த ஈவே ராமசாமி எங்களை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு கருணாநிதி பேசியிருக்கிறார். ஏன் பேசினார் தெரியுமா?
பெரியார் தான் வந்து மிக தெளிவா சொன்னாரு, இந்த திமுக காரன்லாம் தேவடியாம அவனுங்க, இவங்களை யாரும் நம்பாதீங்க அப்படின்னு அந்த பெரியார் தான் சொன்னாரு. அதுக்காகத்தான் கருணாநிதி இந்த கேள்வியெல்லாம் கேட்டாரு. இந்த வரலாறு தெரியுமாடா டேய் புண்ணாக்கு, கேடுகட்ட பயல, கேடுகட்ட பயல, இதெல்லாம் தெரியுமாடா? போய் எடுத்து சட்டமன்றத்துல வந்து பெரியாரை பத்தி பேசுனதெல்லாம், கலைஞர் பேசுனதெல்லாம் இருக்குதுடா, இன்னும் பதிவுல இருக்குது, போய் எடுத்து பாரு. பெரியார் யாரு, அவருடைய வழி என்ன, அவருடைய பூர்வீகம் என்னன்னு பேசுனதெல்லாம் பதிவோடு இருக்குது. அதெல்லாம் இன்னும் எடுக்கப்படலை, பாதுகாக்கப்பட்டிருக்குது. அதையெல்லாம் பார்த்துட்டு வந்து பேசு. இதையெல்லாம் தெரியாம வந்து சீமானை வந்து பேசுறீங்க. சீமான் வந்து பேசிட்டாரு. பெரியார் பேசியதான் சீமான் பேசினார், கருணாநிதி பேசியதுதான் சீமான் பேசினார், அண்ணாதுரை பேசியதை தான் சீமான் பேசினார். அவங்க எல்லாம் பேசாதது எங்க அண்ணன் புதுசா பேசல, பழச திரும்ப உங்களுக்கு நினைவூட்டினார். எல்லாம் மறந்துட்டீங்கடா, எல்லாம் மறந்துட்டீங்கடா திராவிட பயலுவல, நாங்க வந்து உங்களுக்கு நினைவூட்டுறோம். இதையெல்லாம் பெரியார் சொல்லியிருக்கிறாரா, இதை சொன்னதா கருணாநிதி சொல்லியிருக்கிறாரா, அதெல்லாம் வரலாறு இருக்கிறாரு, எங்க அண்ணன் நினைவூட்டி இருக்கிறாரு. நீங்க இன்னைக்கு என்னமோ சீமான் தான் புதுசா சொன்னாருன்னு அப்படியே எழுந்து கொதிக்கிறீங்க, குதிக்கிறீங்க. உங்க கொதிப்பு உதித்தல் எல்லாம் உங்க திராவிடத்திலேயே வச்சுக்கோங்க, தமிழ் தேசியத்துக்கிட்ட வராதீங்க. இப்ப நிறைய பேர் கிளம்பிட்டானுங்க, எங்க அங்க புற்றீசல் போல கிளம்பிட்டானுங்க. எல்லாம் தமிழ் தேசியத்தை எதிர்க்கணும், அதுக்கு எவ்வளவுதான் ஆள் வச்சிருப்பாங்க. அதுல வந்து யாரும் வரமாட்டாங்க. இதை பேசுறதுக்கு ஸ்டாலின் முன் வருவாரான்னா அவர் வரமாட்டார், இல்ல உதயநிதி வருவாரான்னா அவரும் வரமாட்டார், இல்ல இன்பநிதி வந்து பேசுவாரான்னா அவரும் வரமாட்டாரு. இந்த ஏவல் எடுபிடிகள், ஏவல் கைக்கூலி எல்லாம் இருக்குது இல்ல, இதுங்க தான் வந்து அப்பப்ப வந்து இந்த ஓநாய் வந்து கத்துற மாதிரி புஸ் புஸ்குன்னு வந்து ஓநாய் மாதிரி கத்தோம், அப்பப்ப போய் ஒளிஞ்சிங்க. அந்த ஓநாய் கூட்டம் தான் இந்த அண்டா செந்தில். இன்னும் சில கூட்டங்கள் இருக்குது, அதுல இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வருது ஒவ்வொரு கூட்டமா. அதனால உங்க கூட்டத்துக்கெல்லாம் முடிவு காலம் நெருங்குது, அதனால ரொம்ப ஆடாதீங்க. நீ வந்து பேனா சிலையும் வைக்க முடியாது, எந்த சிலையும் வைக்க முடியாது. இதுல வந்து நாங்க உறுதியா இருக்கிறோம். நாங்க உறுதியா இருக்கிறது மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அதை விட உறுதியா இருக்கிறாங்க. அதனால அண்டா செந்தில் இதை தெரிஞ்சுக்கின்னு தெளிவா வந்து இனிமேல் பேசு. இனிமேல் நீ வந்து நாம் தமிழர் கட்சி சீமானை பத்தி பேசணும்னா அவ்வளவுதான். அண்டா செந்தில் சீமானை பத்தி பேசுறார். சீமான் வந்து சாதிய பிரிவினையை உருவாக்குறாராம். சாதிய பிரிவினைய உருவாக்குறது சீமானாடா? டேய் அண்டா, டேய் அண்டா செந்திலே, பரதேசி, கேனப்பையில கேனப்பையில, இந்த நாட்டுல சாதிய பிரிவினை வந்தது, சாதிய கட்சிகள் வந்ததுல எப்ப தெரியுமா? எல்லாம் இந்த கருணாநிதி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு ஒண்ணு இருந்ததா? இருந்ததா? சரித்திரமே இல்லை. அதுக்கு முன்னாடி பாட்டாளிகள் கட்சின்னு ஒரு கட்சி இருந்ததா? இல்ல. முதலியார்களுக்குன்னு ஒரு கட்சி வச்சிருந்தாங்களா? இல்ல. இப்படி பல கட்சிகள் இன்னைக்கு கோனார் அவங்க ஒரு கட்சி. இப்படி வந்து ஊர் ஊரா ஒரு ஒரு சாதிக்கும் ஒரு கட்சி துவங்குச்சு. அதெல்லாம் எந்த ஆட்சி காலத்துலடா கேவலமானவனே? அது எல்லா சாதி கட்சியும் உருவானது நீ சொல்ற தலைவன் கருணாநிதி காலத்துல தானே உருவாச்சு. அதுக்கு முன்னாடி எங்க பாட்டன் காமராஜர் இருக்கும் போதோ, அதுக்கு முன்னாடி பக்தவச்சலம் இருக்கும் போதோ, அதுக்கு முன்னாடி இருந்த நீதி கட்சியில் இருக்கும் போதோ அந்த சாதி கட்சியெல்லாம் உருவாகல. நீங்க கருணாநிதி உங்க திராவிட மாடல் ஆட்சி இருந்து பாரு, அந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சாதிய கட்சிகள் எல்லாம் எல்லாமே உருவானதுக்கு காரணமே நீங்க தான். நீங்க உருவாக்கி விட்டுட்டு இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடக்குது. அந்த ஜல்லிக்கட்டுக்கும் திமுகவுக்கும் இந்த அரசுக்கு என்ன சம்பந்தம்? அங்க போய் அந்த ஜல்லிக்கட்டுல மாடு பிடிக்க வீரர்களுக்கு திமுக பனியனை போட்டு விட்டு இவர் சின்ன ஜமீன் இருக்கிறார்ல மிஸ்டர் உதயநிதி, அவரு தன் மகனோட அங்க போய் உக்காந்துக்கின்னு அங்க வந்து மாடுபிடி வீரர்களுக்கு பரிசு கொடுக்குறாரு. எப்படி? தங்க நாணயம். மாடு பிடி வீரர் ஜெயித்து விட்டால் ஒரு தங்க நாணயம், மாடு ஜெயித்து விட்டால் ஒரு தங்க நாணயம். சரி, எல்லாம் ரைட்டு. அங்க வந்து பொதுமக்கள் எல்லாம் யாராவது விசாரிச்சீங்களா? அங்க வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுடைய மாடுகள் வந்து அந்த ஜல்லிக்கட்டுல வந்து சேர்க்கப்படலன்னு அங்க நிறைய மக்கள் புலம்புறாங்க. அங்க தினந்தோறும் ஒரு செய்தி வருது, இந்த மாதிரி வந்து ஒரு மாடு பிடிக்கிற விடுற இடத்துல கூட அங்க வந்து சாதிய பாகுபாடு பாக்குறாங்க. நீங்க தானடா உங்க முதலமைச்சர் துணை முதலமைச்சர் உட்கார்ந்து இருக்கிறாரு, அரசு ஆட்சி அரசாங்கத்துல உங்க அமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலின் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஏண்டா இப்படி ஒரு சாதி பாகுபாடு இப்ப நடந்துகின்னு இருக்குது, இதை கேட்கறது உங்க துப்புறதுடா அறிவு கெட்டவன, கேடு கெட்ட பயல, இப்படி நடந்துன்னு இருக்குதுடா. இதை நீ அங்க போய் கேட்கறத விட்டுட்டு சீமான் வந்து சாதி பாகுபாடோட இன்று கட்சி நடத்துகிறார். எங்க கேட்க வேண்டிய கேள்வியை எங்க வந்து கேட்கற? உனக்கு தைரியம் இருந்தா, உனக்கு தெம்பு இருந்தா, உனக்கு திராணி இருந்தா, நீ ஒரு நல்ல தாய், தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா, நீ வந்து நல்ல ஒரு ஆண் மகனா இருந்தா அங்க போய் கேளுடா உன் கேள்வியை. சாதி பாகுபாட பரதேசி.